Hello friends, வணக்கம். Welcome to Chitra's cooking. இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய ரெசிபி மாங்காய் ஊறுகாங்க. பச்சை மிளகாயும் மாங்காயும் வச்சு நல்ல டேஸ்டியான ஒரு ஊறுகாய் ரெசிபி பார்க்க போகிறோம். கலரும் வித்தியாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து ரொம்பவே வித்தியாசமாக இருக்குங்க. இது செய்முறை எப்படின்றத பார்க்கலாம். பச்சை மிளகாய் 150 கிராம் எடுத்திருக்கேன். மாங்காய் வந்து 3 எடுத்துருக்காங்க. இது வந்து அரை கிலோ அளவுக்கு இருக்கும். இப்போ ரெண்டு பொருளையுமே நல்லா க்ளீனாக கழுவி எடுத்துகிட்டு ஈரம் இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கணுங்க. நல்லா ஒரு காட்டன் கிளாத் வச்சு நல்லா ஈரம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது, நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பச்சை மிளகாயில் இருக்கக்கூடிய காம்புகள் எல்லாமே எடுத்துகிட்டு அதையும் வந்து நம்ம கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறோங்க. இடித்த மாதிரி இருக்கணும். மாங்காயும் சரி பச்சை மிளகாயும் நம்ம இடித்து எடுத்தால் என்ன ஸ்டேஜில் இருக்குமோ அந்த அளவுக்கு நம்ம இடித்து எடுத்துக்க போகிறோம். நம்ம மாங்காய் எடுக்கும் போதுங்க பிஞ்சு மாங்காயாக இல்லாமல் நல்லா முத்தன மாங்காயாக எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த ரெசிபி ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ ஒட்டு மாங்காவாக இருந்தாலும் நம்ம வந்து இதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை நீள மாங்கான்னு சொல்லுவாங்க, அது இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம். மாங்காய் வந்து எதுவாக இருந்தாலும் இந்த ஊறுகாய் ரெசிபி ரொம்ப நல்லாயிருக்கும். ஆனால் பிஞ்சாக இருக்கக்கூடாது, கொஞ்சம் முத்தன காயாக இருந்ததுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு மிக்சியில் கூட போட்டு நீங்கள் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. நான் வந்து மிக்சியில் தான் போட்டு எடுத்துக்கிட்டேன். நம்ம மாங்காய் கட் பண்ணும்போது அதில் மாங்காவில் அந்த பால் வரும். அந்த பால் ஃபுல்லாக ஒரு கிளாத் வச்சு நல்லா தொடச்சி எடுத்துருங்க. பாருங்கள், இந்த மாதிரி துணியை போட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பிசு பிசுப்பு தன்மை இருக்கும் இல்லைங்களா, அதெல்லாம் தொடச்சி தான் எடுக்கணும். நம்ம தண்ணி மட்டும் எக்காரணத்தை கொண்டு படக்கூடாதுங்க. நம்ம அரைக்கக்கூடிய மிக்சியாக இருந்தாலும் சரி, நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கரண்டியாக இருந்தாலும் தண்ணி இல்லாமல் நல்லா க்ளீனாக தொடச்சி எடுத்துகிட்டு யூஸ் பண்ணிக்கணும். இப்போ மாங்காவை வந்து நம்ம நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. இப்போ பச்சை மிளகாயும் இதே மாதிரி நம்ம இடித்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. முழுசாக போடாமல் கட் பண்ணி போடுங்க, நம்மளுக்கு இடித்த மாதிரி கிடைக்கும். இப்போ பச்சை மிளகாய் வந்து நான் 150 கிராம் எடுத்துருக்குறேங்க. சில மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப காரம் அதிகமாக இருக்கும். இப்போ நான் எடுத்துருக்கக்கூடிய மிளகாய் காரம் வந்து ரொம்ப கம்மிங்க. பார்க்க தான் வந்து மிளகாய் வந்து அதிகமாக இருக்கும், ஆனால் காரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். நீங்கள் யூஸ் பண்ணக்கூடிய மிளகாய் காரம் அதிகமாக இருக்குதுன்னா நீங்கள் அதுக்கு தகுந்த அளவுக்கு மிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. அப்படி அதிகமாக வச்சுட்டிங்கன்னா அந்த காரம் வந்து சாப்பிடவே முடியாது. அதனால் காரம் அதிகமாக இருக்கிறத நீங்களாக பார்த்துட்டு கம்மி பண்ணிக்கோங்க. மிளகாயும் நல்லா இடித்து எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சுங்க. அதை மூடி போட்டே வைங்க. திறந்தீங்க அப்படின்னா நெடி வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும்.
அது நம்ம மாங்காய் வந்து ஊறுகாய் கலக்கும் போது அது வந்து ஒன்றாவே நம்ம கொட்டி வச்சுக்கலாம். இப்போ ஒரு ஸ்டவ்வில் கடாய் வச்சுருக்கேங்க. சோம்பு வந்து 1.5 ஸ்பூன் போட்டிருக்கேன். கடுகு 1 ஸ்பூன், ஜீரகம் 1 ஸ்பூன், வெந்தயம் 1 ஸ்பூன். இதை நீங்கள் தனித்தனியாகவும் வறுத்து எடுத்துக்கலாம், ஒன்றாவும் வறுத்து எடுத்துக்கலாங்க. நீங்கள் எப்படி வறுத்தாலும் ஸ்டவ்வை நல்லா லோ சிம்மில் வச்சுட்டு பொறுமையாக வறுத்துடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணும், கரிஞ்சிடக்கூடாது. கரிஞ்சு போச்சு அப்படின்னா நம்ம ஊறுகாய் டேஸ்ட்டே வந்து மாறி போயிடுங்க. அதனால் சிம்மில் வச்சுட்டு நல்லா பொன்னிறமாக ஆகிற அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணுங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு இருக்கணும். இப்போ அதை வேறு பிளேட்டில் மாற்றிட்டு ஆறுனதுக்கு பிறகு மிக்சியில் வந்து போட்டு நான் பொடி பண்ணி வச்சுக்கிறேன். இப்போ நம்ம இடித்து வச்ச பச்சை மிளகாயும் மாங்காவோட இப்போ சேர்த்துடலாம். இப்போ 1 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஊறுகாய்க்கு தேவையான அளவுக்கு உப்பு பார்த்திங்க அப்படின்னா இப்போ நான் யூஸ் பண்ண கரண்டியிலே 2 கரண்டி அளவுக்கு உப்பு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். உப்பு நீங்கள் அதிகமாக போட்டுட்டாலும் ஊறுகாய் ரெசிபி நல்லா இருக்காது. நம்ம இடித்து வச்ச பொடியும் அதில் சேர்த்துடலாங்க. இப்போ இந்த பொருள் அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ ஸ்டவ்வில் கடாயை வச்சுட்டு ஆயில் வந்து 150 கிராம் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் கடுகு, பெருஞ்சீரகம், ஜீரகம் இது மூணுமே வந்து சேர்த்துக்கணுங்க. ஒரு கால் கால் டீஸ்பூன் அளவுக்கு நம்ம போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம வந்து மாங்காயில் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடணும். நான் வந்து ரீஃபண்ட் ஆயில் தாங்க சேர்த்துருக்கேன். ரீஃபண்ட் ஆயிலே செய்யுங்க, இந்த ஊறுகாய் ரெசிபி ரொம்பவே நல்லாயிருக்கும். நல்லா பொரிஞ்சதுக்கு பிறகு நம்ம மாங்காயில் அந்த ஆயிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் பெருங்காயத்தூளும் காரத்தூளும் நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம சேர்த்துக்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து கறி இருக்குது இல்லைங்களா, அடுப்பு கறி, அதை வந்து ஸ்டவ்வில் வச்சு நல்லா நெருப்பாக்கிக்கணும். அது ஸ்டவ்வில் வச்சுட்டு நம்ம கடாய் வச்சு ஆயில் வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு சேர்த்துட்டு 1 ஸ்பூன் காரத்தூள், ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் போட்டு எண்ணெயிலே நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு மறுபடியும் அந்த மாங்காயில் இதையும் சேர்த்துக்க போகிறோம். நம்ம கடுகு பொரியும் போதே அதில் போட்டுருக்கலாங்க. ஒன்று கடுகு வந்து கரிஞ்சிரும், அப்படி இல்லை அந்த மிளகாய்த்தூளும் பெருங்காயமும் கரிஞ்சு போய்டுன்றதுனால இதை தனியாகவே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நம்ம வந்து ஊறுகாயில் சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாங்க. நம்ம பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம், காரத்தூளும் சேர்க்குறோம். காரம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாங்க. காரம் வந்து அந்தளவுக்கு அதிகமாக இருக்காது, கரெக்டான ஒரு குவான்டிட்டியில் இருக்கும். நம்ம காரத்தூள் சேர்க்குறது எதுக்குன்னு கேட்டிங்கன்னா நம்ம ஒரு டேஸ்ட்டுக்காக தான் அதை சேர்க்குறோம். இப்போ அடுப்பு கறி வந்து நல்லா ஹீட் பண்ணி நல்லா நெருப்பாகிடுச்சிங்க. அதில் 2 சொட்டு அளவுக்கு நெய் சேர்த்துட்டு அதில் புகை வந்து அந்தளவுக்கு வருங்க. அந்த புகையை வந்து அந்த பாட்டிலில் ஃபுல்லாக அப்சர்வ் ஆனதுக்கு பிறகு நம்ம ஊறுகாயை அதில் சேர்த்துக்கலாம். இது எதுக்காக அப்படி கேட்டிங்கன்னா இது ஒரு ஃப்ளேவராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஊறுகாயும் கொஞ்ச நாள் கெட்டு போகாமல் இருக்கும். அதுக்காக தான் நம்ம வந்து இந்த மெத்தடில் வந்து செய்கிறோம்.
இப்போ நம்ம சிக்கன் ரெசிபி சில பிரியாணியெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த மெத்தடில் செய்வாங்க. அந்த அந்த புகை வாசனை வந்து நல்லாயிருக்கும் அப்படின்றதுனால இப்போ அந்த புகை இருக்கும் போதே இந்த ஊறுகாவை நம்ம அதில் சேர்த்துட்றோங்க. இந்த ஊறுகாய் வந்து சாப்பிட்றதுக்கு டேஸ்ட்டு அந்தளவுக்கு சூப்பராக இருக்குங்க. இது சாதத்துக்கும் ரொம்ப நல்லாயிருக்கு. தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே நீங்கள் சைடிஷாக வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த ஊறுகாய் ரெசிபி ரொம்ப நாள் வரைக்கும் வச்சுருக்க முடியாதுங்க. 2 நாள் நீங்கள் வெளியில் வச்சுருக்கலாம். மீதி நாள் வந்து ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு 10 நாள் வரைக்கும் நம்ம வச்சுருக்கலாங்க. அதுக்கு மேலே இருந்தது அப்படின்னா அது வந்து அந்த கெட்டுப்போன தன்மையாக தான் நம்மளுக்கு தெரியும். அதனால் ஃப்ரிட்ஜில் வச்சு ரொம்ப நாள் நம்ம எந்த ஒரு பொருளுமே யூஸ் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால் கம்மியான குவான்டிட்டியில் செய்யுங்க. கொஞ்ச நாள் வரைக்கும் வச்சுருந்துட்டு நீங்கள் சாப்பிட்டுட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுனால உங்களுக்கு ரொம்ப நாள் வரைக்கும் இருக்காதுங்க. நீங்கள் தோசை, இட்லிலாம் அடிக்கடி நம்ம செய்யும்போது கண்டிப்பாக அதை வச்சு சாப்பிட்டுடுவோம். அந்தளவுக்கு டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. நான் செய்யக்கூடிய ஊறுகாய் ரெசிபி 3 பேர் ஷேர் பண்ணி எடுத்துக்க போகிறோம். அதனால் என்கிட்டே வந்து கொஞ்சமான அளவு தாங்க இருக்கும். நம்ம தோசை, சப்பாத்திக்கு அடிக்கடி வச்சு சாப்பிட்டுட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து தீர்ந்து போயிடுங்க. டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு மாங்காயில் ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு பிடிக்கும். திரும்பவும் நீங்கள் கண்டிப்பாக செய்வீங்க. அந்தளவுக்கு டேஸ்ட்டு அவ்வளோ நல்லாயிருக்கு. இந்த ஊறுகாய் ஃபுல்லாக பாட்டில் எடுத்து வச்சுட்டு இந்த பேஷன்லேயே நான் சாதம் போட்டு சாப்பிட்டேங்க. நம்மளுக்கெல்லாம் வந்து அந்த வானல் பரட்டின சாதம் அப்படின்னா ரொம்ப பிடிக்கும். அந்த மாதிரியே சாதம் வந்து இந்த பேஷனில் கொஞ்சமாக போட்டு நல்லா கலந்து விட்டு சாப்பிட்டோங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க. கண்டிப்பாக உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஊறுகாய் ரெசிபியை நீங்களும் செய்து சாப்பிடுங்க, உங்களுக்கும் ரொம்பவே பிடிக்கும். Thank you.